இன்னைக்கு நடக்கக்கூடிய நிகழ்வு கூட அரசியல் கிடையாது. ஒரு குடும்பத்துல ஒருத்தனா ஒரு மகனா அவர் பங்கெடுக்கிறாரு, அதை எல்லாருமே வரவேற்கணும். உடனே Vijay ஏன் கரூர் போகல? உடனே சீமானன் சொல்றாரு, Vijay வந்து ஒரு பண்ணையார் ஆயிட்டாரு, உட்கார வச்சு உட்கார வச்சு எல்லாரையும் கூட்டிட்டு வர்றாரு, ஏன் நீங்க இவ்வளவு பேசுறீங்களே, நீங்க தான் மாவீரனாச்சே, சூர புலியாச்சே, எத்தனை பேர் வந்தாலும் அடிச்சு தம்சம் பண்ணுவீங்கல்ல, நீங்க பேசி அனுமதி பெற்றுக் கொடுங்க. ஆனா ஒன்னும் சொல்லுவீங்க, நான் வந்து அவருடைய மகன் இவருடைய மகன், நான் வீரன் சூரன் தீரன் சொல்லுவீங்கல்ல, நீங்க பேசி வாங்கி கொடுங்க. மாநாடுல நடந்து மாநாடு கூட்டத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு நிலைப்பாடு, மாநாட்டில் கூட்டம் வந்துருச்சு, Vijay வந்து ஒரு மிகப்பெரிய தலைவனை உருவெடுத்துருவாரோ அப்படின்னு பயந்ததுக்கு அப்புறம் இப்ப கடுமையா விஜயை தாக்குறது, குறிப்பா ஐயா ஸ்டாலினை சந்திச்சதுக்கு அப்புறம் தாக்குறது. ஏன்னா இப்ப நம்ம ஏன் சீமானை பத்தி சாட்டை துரைமுருகனை பத்தி எல்லாம் இதை பேச வேண்டிய தேவை இருக்குன்னா, இப்ப திமுகவின் ஊதுகுழலை இவங்க தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. வெளியில வேணா தெரியும் நான் எதிர்ப்பேன் அப்படின்னு, ஏன்னா நான் பலமுறை சொல்லிட்டேன், ஸ்டாலினை சந்திச்சதுக்கு அப்புறம் அண்ணன் சீமான் அவர்கள் அவர் குறித்து பெரிய அளவுல கருத்துக்கள் பதிவு பண்ணல. அவர் விடிஞ்சா இரவு தூங்குற வரைக்கும் Vijay தான் திட்டிட்டு இருக்காரு. எனவே இந்த கரூர் துயர சம்பவத்தில் Vijay பங்கெடுத்து அந்த குடும்பத்தோடு நேரம் செலவிட்டு அந்த குடும்பத்திற்கு ஒரு மிகப்பெரிய தூணாக இருப்பார் என்ற நம்பிக்கை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களின் எதிர்பார்ப்பாகவும் உள்ளது. அந்த நம்பிக்கையை நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கை எனக்கு உள்ளது.